அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நம்ம அனைவர்கள் மீது அல்லாஹ்வுடைய சாந்தி சமாதானம் என்றென்றும் உண்டாகட்டுமாக. அல்லாஹ் ஜல்லஷானு தாலாவுடைய மாபெரும் கிருபையினால புனிதமான ஹஜ்ஜு கடமைகள் இன்றிலிருந்து ஆரம்பமாகிவிட்டது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா வெயிலுடைய சூட்டிலிருந்தும் பலவிதமான பிரச்சனைகளிலிருந்தும் எல்லா விதமான ஆபத்துகளிலிருந்தும் அல்லாஹ் ஹாஜி பெருமக்களை பாதுகாப்பு செய்து லட்சத்துக்கு மேற்பட்ட ஹாஜி பெருமக்களுடைய எல்லா ஹாஜிகளுடைய ஹஜ்ஜு மக்பூலான ஹஜ்ஜா ஒப்புக்கொள்ள செய்வானாக. எல்லோருடைய குர்பானை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஏற்றுக்கொள்ளக்கூடிய குர்பானை ஆக்குவாயாக. அந்த ஹஜ்ஜுடைய கடமை, உம்ராவுடைய சிறப்பு, குர்பானுடைய சிறப்பு, உலக முஸ்லீம் எல்லோருக்கும் அந்த பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்து அருள் புரிவானாக. ஆமீன். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். وقد قال الله تعالى في القرآن المجيد والفرقان العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. إن أول بيت وضع للناس الذي ببكة مباركا وهدى للعالمين. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: علموا نهاياكم فمنها على صراط مطاياكم، أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றி உலக கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி, புனிதமான ஹஜ்ஜு மாசத்திலே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய ஹஜ்ஜு கடமைகளை ஹாஜி பெருமக்கள் கடமைகளுக்காக வேண்டி தயாராக ஆகிவிட்டு மீனாவுக்கு சென்று அடைந்து அங்கே அழகான முறையிலே யௌமு தர்வியா என்று சொல்லக்கூடிய சிறப்புமிக்க நாளுடைய சிறப்புகளை கடமைகளை செய்து வந்து கொண்டிருக்கக்கூடிய ஹாஜி பெருமக்கள். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த ஹஜ்ஜு என்பது ஒரு உலக அதிசயம் அல்ல. அதுதான் இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு. ஹஜ் என்பது உலக அதிசயத்தை விட இறைவனை அறியும் ஒரு அதிசயம். உலக அதிசயத்தை விட இறைவனை அறியும் ஒரு அதிசயம் தான் இந்த ஹஜ்ஜு. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா குர்ஆன்ல சொல்லித் தருகின்ற பொழுது, இன்னா அவ்வல பைத்தின் உதிய லின்னாஸ். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா மனிதர்களுக்காக வேண்டி வணங்குவதற்காக வேண்டிய ஆரம்பமான ஒரு இறை இல்லம்தான், படைக்கப்பட்ட ஒரு இறை இல்லம்தான் மக்கா.
அல்லதி பக்கத் முபாரக் வஹுதுல் ஆலமீன், அதிலே மிக முக்கியமான உலக மக்கள் யாவருக்கும் நேர்வழியாக அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அந்த மக்காவை காபத்துல்லாவை ஆக்கி வைத்திருக்கிறான். உலக மக்கள் எல்லோருக்கும் ஒரு நேர்வழி காட்டக்கூடிய ஒரு அதிசயமாக, ஒரு அல்லாஹுடைய அதிசயத்து, அல்லாஹுவை விட இறைவனுடைய உலக அதிசயத்தை விட இறைவனுடைய அறியும், இறைவனுடைய அதிசயமே அறியும் ஒரு அதிசயமே என்றுதான் அந்த மக்காவை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆரம்பமாகவே படைக்கப்பட்டு இன்று வரையிலையும் அங்கு நடக்கக்கூடிய எல்லா அமலும் எல்லா விதமான கடமைகளும் ஒரு அதிசயத்தை சொல்லிக்கொண்டே போகலாம். அது நம்ம அறியறதுக்காக வேண்டி ஒரு சில உதாரணங்களை நம்ம பார்த்து விளங்கிக் கொள்ளலாம். இறைவனுடைய அதிசயம் என்னென்ன, உலக அதிசயத்தை விட இறைவனை அறியும் ஒரு அதிசயம் என்னென்ன. அல்லாஹ் படைக்கப்பட்ட அந்த காபத்துல்லா மஸ்ஜிதுல் ஹராம் என்று சொல்லக்கூடிய அந்த இடம் 10,000 பேர் ஹஜ்ஜுக்கு செஞ்சாலும் அது இடம் நிறைய, அது இடம் விசாலதாக்கி கொடுக்கும். 10 லட்சம் அங்கு ஒன்று சேர்ந்து அந்த ஹஜ்ஜு கடமையை செய்யக்கூடியவங்களுக்கும் அந்த இடம் அல்லாஹ் கொள்ளளவை விசாலமாக ஆக்கி கொடுப்பான். 20 லட்சம், 30 லட்சம், 40 லட்சம் வரையும் இப்போ வரையிலையும் ஹாஜிகள் அந்த கடமைகளை முடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த மஸ்ஜிதுல் ஹராம் அந்த கொள்ளளவு அது விசாலமாகிக் கொண்டே இருக்கிறது தான் மிகப்பெரிய அதிசயம். உலக ஆரம்பத்திலிருந்து ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க இந்தியாவிலிருந்து 40 ஹஜ்ஜுகளை நடந்தே சென்று ஹஜ்ஜு கடமை முடித்திருக்கக்கூடிய வரலாறு நாமெல்லாம் அறிவோம். எல்லா நபிமார்களும் அங்கே கால் பாதத்தை வைக்காதவர்கள் யாருமே இல்லை. அப்படிப்பட்ட சிறப்புமிக்க அதிசயமிக்க அந்த பூமி மஸ்ஜிதுல் ஹராம் அது கொள்ளளவு எவ்வளவு ஹாஜி பெருமக்கள் அங்கே ஹஜ்ஜுக்கு சென்றாலும் அந்த இடம் அப்படியே அது என்னாகும், விரிவடைந்து கொண்டே இருக்கும். இது யாரும் மறுக்க முடியாது. அப்படிப்பட்ட அதிசயம் முதலாவது அதிசயம். இன்னும் ஏராளமான அதிசயங்கள் இருக்கிறது. அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அங்கே கொண்டு வந்த ஜம்ஜம் நீர் மிகப்பெரிய அதிசயமாக அந்த ஹாஜிகள் எல்லா ஹாஜிகளும் குடிக்கக்கூடிய அந்த தண்ணீர் அந்த ஜம்ஜம் நீர் தான் பருகி கொண்டிருக்கின்றார். சின்ன கிணறு தான், அதில் 5000 ஆண்டுகளுக்கு முன்னதாகவே அந்த ஜம்ஜம் நீர் வந்து கொண்டே இருக்கிறது. உலக மக்கள் எல்லோரும் முஸ்லீம் அல்லாத அனைத்து மக்களும் பருகாதவர்கள் யாருமே கிடையாது. இந்த குழந்தை இப்போ உள்ள ஜெனரேஷன் குழந்தைகள் வேணுமென்னா குடிக்காமல் இருக்கலாம். பிறந்த குழந்தைகள் ஒரு 5 வயசு 6 வயசுக்குள்ள குழந்தைகளை வேணால் குடிக்காமல் இருக்கலாம்.
அந்த அளவுக்கு அதிசயமான கிணறு. உலக அதிசயத்தை விட இறைவனை அறியும் அதிசயம் ஜம்ஜம் நீர். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மாவு ஜம்ஜம லிமா ஷுரிப லஹு, என்ன நிய்யத்து வச்சு குடிச்சாலும் அந்த நிய்யத்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கபூலாக்கி விடுவார். அப்படிப்பட்ட மாவு ஜம்ஜம், பரக்கத்தான ஜம்ஜம். அது பக்கத்தில் அந்த இடத்தை விட்டு கொஞ்சம் அப்பால் போட்ட நீங்க அந்த கிணத்தை குளிச்சாலும் தண்ணி கிடைக்காது, தண்ணி கிடைக்காது. ஆனால் அங்கே மட்டும்தான் தண்ணி வரும். உலகம் அழியிற வரையும் தண்ணி கிடைக்கும். எவ்வளோ பெரிய ராசச்சு மோட்டரை வச்சு அடித்தாலுமே தண்ணீரை காலி பண்ண முடியாது. எத்தனையோ விஞ்ஞானிகள் அதை முயற்சிகள் செஞ்சாங்க, அதை தண்ணியை வத்த முடியலை, கழுவ முடியல. இது உலக அதிசயத்தை விட இறைவனுடைய அறியும் அதிசயம் ஹஜ்ஜிலே நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. நம்ம எல்லாம் அறிந்து கொண்டே இருக்கிறோம், மறுக்க முடியாது. அடுத்து குர்பான் சொல்லக்கூடிய அந்த 40 ஹஜ்ஜிகள், 40 லட்சம் ஹாஜி பெருமக்கள் குர்பான் கொடுக்கின்றார்கள். அந்த குர்பானுடைய இறைச்சிகள், மாம்சங்கள், நம்மெல்லாம் இங்கே குர்பான் கொடுக்குறோம்னு சொன்னால் ஒரு 9 மணிக்கு குர்பான் கொடுத்தா மத்தியானம் ஆயிரும். அதையெல்லாம் கொடுத்து முடிக்கிறதுக்கு மத்தியானம் ஆயிரும், சாயந்தரம் ஆயிரும். ஆனால் ஒரு நிமிடத்தில் ஒரு குர்பான் கொடுத்துடுவோம். அந்த அளவுக்கு மிஷின் டெக்னாலஜி வளர்ந்து விட்டதாங்க. குர்பான் பிஸ்மில்லா அல்லாஹ் அக்பர் குர்பான் நியத்து வச்சு குர்பான் கொடுப்பாங்க. ஒரு செகண்டில் 4 உரிப்பாங்க, அப்படியே 4 பீஸாக துண்டுவாங்க. பார்சலாக ஏழை நாடுகளுக்கு போயிட்டே இருக்கும். குடல தண்ணி, கால தண்ணி, தொட தண்ணி அப்படியே மிஷின் கட் பண்ணிடும். அப்படியே 40 லட்சம் 35 லட்சம் ஹாஜி பெருமக்கள் கொடுக்கக்கூடிய அந்த குர்பான் இறைச்சி அது போகக்கூடிய விநியோகத்தினுடைய அது ஒரு விநியோகம் சப்ளை ஆகுவது அதனுடைய அல்லாஹ் ஜல்லஷானு அதிசயம், எங்கேயுமே நடக்காத அதிசயம். அவ்வளோ ஹாஜி பெருமக்கள் கொடுக்கக்கூடிய அந்த குர்பான் அந்த நொடியில நேரத்தில் பங்கிட்டு ஏழை எளியவருக்கு பங்கிட்டு கொடுக்கப்படுகிறது. அது மிகப்பெரிய உலக அதிசயத்திலையும் இறைவனை அறியும் அதிசயம். அறிந்து கொள்ளுங்கள் ஈமான்தார்களே, முஸ்லீம் சமுதாய மக்களே, உலக மக்களே, எல்லோரும் இறைவனை அறிவதற்கு மிகப்பெரிய அத்தாட்சி இந்த ஹஜ்ஜுடைய காலங்கள். நாம் எல்லாம் அறிய கடமைப்பட்டிருக்கிறோம். இன்னும் ஏராளமான அதிசயத்திலே அதிசயம்தான் ஜமரத்துல் அக்கபா என்று சொல்லக்கூடிய கல்லை எறிவது. ஒவ்வொரு ஹாஜி பெருமக்களும் 70 கற்களை எறிவாங்க. 70 கற்களை, அது கீழே விழுந்தா கூட எடுக்க மாட்டாங்க. ஆனால் அந்த அளவுக்கு அந்த கல் எரிந்து கொண்டே இருப்பாங்க. 40 35 ஹாஜி லட்சம் ஹாஜி பெருமக்கள் அந்த கல்லை எரிகின்ற பொழுது அந்த கல் நம்ம பார்த்தோம்னு சொன்னால் உஹதுமலை அளவு கூடி சேர்ந்து இருக்கணும். ஆனால் அந்த கல் அங்கே பார்க்கவே முடியாது.
பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபா பெருமக்கள் கேட்பாங்க, யார் ரசூலுல்லாஹ், இவ்வளோ லட்ச ஹாஜி பெருமக்கள் அந்த ஜம்ரத்துல் அக்கபா, ஜம்ரத்துல் உஸ்தா, ஜம்ரத்துல் ஊலாவில் கல்லை அடித்துக் கொண்டே இருக்கின்றார்களே, கல்லெல்லாம் எங்கே செல்கிறது? பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, யாருடைய எந்த ஹாஜருடைய ஹஜ்ஜை மக்பூலான மபூரான ஹஜ்ஜை அல்லாஹ் கபூலாக்கிறானோ அந்த கற்கள் அல்லாஹ் இடத்தில் சென்று விடும். ஹஜ்ஜு கபூலாகாத அவங்களோட அந்த கல்லு தான் அங்கே தேக்கமாக இருக்கும். பார்த்தா கொஞ்சம் தான் இருக்கும், பார்த்தாலே தெரியும், கண்ணுக்கு எட்டி பார்க்கணும். அந்த எரியக்கூடிய அந்த தொட்டியிலே கிணறு மாதிரி உள்ள அந்த பகுதியிலே நம்ம ஜம்ராவில் பார்த்தோம்னு சொன்னால் கொஞ்சம் கொஞ்சம் கண்ணுக்கு தெரியும், அவ்வளோதான் தெரியும் அந்த கல் எங்கே போகிறது. ஆனால் எல்லா வேஸ்டேஜ் எல்லாம் சுத்தப்படுத்துவாங்க, அங்கே எதையுமே சுத்தப்படுத்த மாட்டாங்க. 5000 ஆண்டுகள் கல்லை எரியப்பட்டே கொண்டிருக்கின்றார்கள், எரிந்து கொண்டே இருக்கின்ற அந்த கல் அப்போ இருக்குன்னு சொன்னால் எவ்வளோ மலையளவு கூடி இருக்கணும். எந்த சுத்தம் பண்ணுறதில்லை. அந்த கல் அது எங்கே போகிறது? அந்த கல் உலக அதிசயத்தை விட மிக இறைவனுடைய அறியும் அதிசயமே அந்த ஹஜ்ஜுடைய அதிசயம். அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, முக்கியமான ஹஜ்ஜுடைய காலங்கள் நேரங்கள் நமக்கு கிடைத்து விட்டது. இன்று ஹாஜி பெருமக்கள் தர்வியாவுடைய யௌமு தர்வியாவுடைய நாளில் கடமைகளை முடித்துக் கொண்டிருக்கின்ற அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா ஹஜ்ஜே நாளை அரஃபா தினமாக இருக்க சிறப்புக்குரிய நாள்கள், சிறப்புக்குரிய பெருநா நாட்கள். நாமும் நோன்புகளை வைத்து பெருநாளை நல்ல விதமான முறையில் சிறப்பான முறையிலே நாம் எல்லாம் அதை கொண்டாடி எல்லோருக்கும் ஹஜ்ஜுடைய நசீபை அல்லாஹ் சுப்ஹானஹு தர வேண்டும், குர்பானுடைய சிறப்பை அல்லாஹ் தர வேண்டும். நாம் எல்லாம் பரிபூர்ணமான அல்லாஹ்வுடைய ஈமானை, இஸ்லாத்தை, கலிமாவை அறிந்து இறுதியிலே சொர்க்கத்தை பார்த்து பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து நாம் சீர்த்த முகத்தோடு உள்ள மௌத்தை நமக்கு கிடைத்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸிலே சங்கமிக்கும் பாக்கி தருவானா. ஏராளமான மக்கள் துவா செய்ய சொல்லிக்கலாம், யா அல்லாஹ் ஏராளமான சிறப்புக்குரிய இந்த நாளிலே நம்மெல்லாம் சிறப்புகளை சொல்லிக்கொண்டே போகலாம். அடுத்த வீடியோக்கள் அடுத்த சிறப்புகளை பார்த்து பார்ப்போம். வீடியோக்களை நீங்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு வீடியோ நீங்கள் உங்களுக்கு வரணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லோருக்கும் ஷேர் பண்ணு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா அமல் சாலிஹான அமலா கபூல் செய்து துவா செய்ய சொன்ன எல்லோருடைய மக்களுடைய துவாக்களையும் புனிதமான நேரங்களுடைய பர்க்கத்தை கொண்டு, ஹஜ் மாசத்துடைய பர்க்கத்தை கொண்டு, அல்லாஹ் அரஃபாவுடைய பர்க்கத்தை கொண்டு எல்லோருடைய அனைத்து தேவையும் அல்லாஹ் கபூலாக்கி தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.